Tenaliraman கதைகள் 48. உணவின் சுவை. ஒரு நாள் அரண்மனையில் பெரிய விருந்து. கிருஷ்ணதேவராயரின் கட்டளைப்படி எல்லா அமைச்சர்களும் வந்து அமர்ந்தார்கள். நிறைய உணவு இருந்தது. ஆனால் சமையல்காரன் அன்று காலை சற்று அவசரத்தில் இருந்ததால் சுவை ஒரு மாதிரி சரியில்லாமல் இருந்தது. அரசர் சாப்பிட ஆரம்பித்ததும் அவர் முகம் சுருங்கியது. இது என்ன சுவை என்பது போல அவர் அமைச்சர்களை பார்த்தார். அமைச்சர்கள் எல்லோரும் பயத்தில் இடதும் வலதுமாக மட்டுமே பார்த்தார்கள். யாருக்கும் உண்மையை சொல்ல துணிவு இல்லை. தெனாலிராமன் அமைதியாக கொஞ்சம் சாப்பிட்டான். பிறகு தலையை உயர்த்தி சமையல்காரனை அழைத்தான். சமையல்காரன் நடுங்கியபடி வந்தான். ஐயா, தவறு நடந்துவிட்டது என்று தொடங்கினான். தெனாலிராமன் சொன்னான், சமையல் சுவை இல்லை என்பதல்ல, இன்று நீ இத்தனை சோர்வாக இருக்க என்ன காரணம், அதை சொல்லு. சமையல்காரன் தலைகுனிந்தான். என் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, மனம் கவனமில்லாமல் போய்விட்டது. இதை கேட்டவுடன் அரசர் சமையல்காரனின் தவறை மன்னித்தார். தெனாலிராமன் மெதுவாக சொன்னான், உணவின் சுவை கையில் அல்ல, மனதில் உள்ளது. மனம் அமைதியாக இருந்தால் சுவை தானாக வரும். அரசர் சமையல்காரனுக்கு ஓய்வு அளித்து குடும்பத்துக்கான உதவியும் ஏற்பாடு செய்தார். அந்த விருந்து மட்டும் சுவை குறைந்திருந்தாலும் நாள் முழுக்க எல்லோர் மனதிலும் நல்ல உணர்வு மட்டும் நிறைந்திருந்தது. நீதி: உணவின் சுவை என்பது சமைப்பவரின் மனநிலையில்தான் உள்ளது. சரி, இன்னைக்கு உங்கள் வீட்டில் சாப்பாடு எப்படி? நல்லா இருக்கும்னு நம்புகிறேன். சரி, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.